அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து ஒரு விளக்கம் முறை தான் நான் வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவ பாடம் நான் சொல்கிறேன். இந்த புதையல்னு சொல்லுவாங்க. புதையல் இருக்கிறதுக்கு அறிகுறி என்னன்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு மெயின் தெரியாது. புதையலுக்கு தெய்வம் யாருன்னு தெரியுமா? அதுவும் தெரியாது. புதையலை தேடுறதுக்கு என்னென்ன அவங்க பலம் பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது தெரியுமா? தெரியாது. புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறதுல என்ன ஒரு நன்மை ஏற்படும்? எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. கரெக்டான இடத்த காமிக்கிறது தான் அவங்களோட முறையாகவே இருக்கும். எல்லா இடத்துலையும் புதையல் இருக்குமா அப்படின்னு தேடினா இருக்கே இருக்காது. ஒரு பாடம் கற்றுக்கிறோன்னா இதை கூட நாங்கள் கற்றுக்காம இருப்போமா? புரியுதுங்களா? ஆனால் இது வாழ்க்கை கிடையாது. ஆசை காமிச்சு மோசம் பண்ணுற கணக்காயிடும். ஆனால் இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% சாத்தியம். நம்ம நிற்கிற இடத்துல அந்த தெய்வம் வந்து நம்மளுக்கு சொல்லும். எத்தனை வாட்டி சொல்லும் ஒரு தெய்வம்? வாழ்க்கை ஃபுல்லாக சொல்லுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரு 3 வாட்டி 5 வாட்டிக்கு மேலே அந்த தெய்வம் அந்த இடத்த காமிக்காது. புதையல் தெய்வம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவங்களை நீங்கள் சித்தி பண்ணுறதுக்கு உங்கள் உடம்பு வந்து பலப்படணும். நீங்கள் இருக்கிற சுத்தபத்தம், சுத்தபத்தம்னா என்னது? குடும்ப வாழ்க்கையில் இல்லாமல் தனியாக போயிட்டு அங்கே போய் பிரம்மச்சாரியாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்களா யாருன்னா? கிடையாது. கரெக்டான குருவை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு மந்திரம் இருக்குது. விநாயகரோட ஃபஸ்ட்டு விநாயகரை தான் வணங்கணும். இது நான் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என் குரு எனக்கு கற்றுக் கொடுத்தது எப்போ? 2000ல் கற்றுக் கொடுத்தது. 2002ல் வந்து என்ன கம்ப்ளீட் பண்ணோம். அதுக்கு அஞ்சனை இருக்குது, மூலிகை இருக்குது. கரெக்டாக அந்த தெய்வத்துக்களை நம்ம சொல்லும் போது அந்த தெய்வம் நம்மளுக்கு பதில் கொடுப்பாங்க. இருக்கானா இருக்கு. அங்கே சில சிம்டம்ஸ்லாம் கிடைக்கும். ஏதோ ஒன்று பேட் ஸ்மெல் வரும். பேட் ஸ்மெல்லுனா எப்படி சொல்லுவாங்கன்னா கேட்டிங்கன்னா, சிலிண்டர் வாசனை வரும். சிலிண்டரை ஓப்பன் பண்ணால் எப்படி வாசனை வருமோ அந்த இடத்துல அந்த மாதிரி இருக்கும். இல்லை அந்த இடத்துல குடும்பம் வாழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குடும்பத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த புதையல் இருக்கிறதுக்கு ஒரு அறிகுறி. ஒருத்தர் விட்டா ஒருத்தர், ஒருத்தர் விட்டா ஒருத்தர், அந்த மாதிரி நெகட்டிவாலாம் நடந்துன்னு இருக்கும். அந்த வீட்டில் தூங்கவே விடாது. ஏதோ ஒன்று வந்து தொல்லை பண்ணிக்கினே இருக்கும். ரெண்டாவது, அந்த வீடு விற்கணும்னு நினச்சா கூட அந்த வீடு விற்பனைக்கு போகாது. சில பொருட்களில் வந்து அந்த இடத்துல தூங்கினா நம்மளுக்கு காமிக்கும். எதுக்கு நான் ஒரு விளக்கம் கொடுக்குறேன்னா, ஃபஸ்ட்டு புதையலன்னா கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக கிடைக்கும். தெய்வத்தோட அருள் வந்து முழுசாக இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கடவுள் இருக்கிறாங்க. பணத்துக்கு லக்ஷ்மி அம்மா, நம்ம எதிரிங்களை ஒதுக்கி எதிரிங்களை வந்து இது பண்ண நாசனம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஒரு தெய்வத்தை வந்து நம்ம எப்படி தீட்சை பண்ணுறோமோ, புதையலுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கிறாங்க.
அதை தெரியாமல், அந்த பாதுகாப்பு தெரியாமல், அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்காமல், அந்த எல்லை தெய்வம் மெயின் நீங்கள் எந்த இடத்துல எடுக்கிறீங்களோ அந்த எல்லை தெய்வத்தையும் நம்ம கூப்பிடணும். எப்போ அங்கே போய் பூஜைலாம் பண்ண தேவையில்ல. நீங்கள் இந்த புதையல் தெய்வத்தை இது பண்ணாவே அந்த தெய்வம் வந்து உங்கள் கையில் பேசும். என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் பதில் கொடுக்கணும். நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, நீங்கள் உபாசனை பண்ண தெய்வம் வந்து கொடுப்பாங்க. இதுதான் முறை. ஊரெல்லாம் சுற்றுனா பக்கத்தில் கிடைக்குமா, அங்கே போய் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அற்புதமான ஒரு செயல். வாழ்க்கை ஃபுல்லாக காட்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா காட்டாது, அது பொய். ஏன்னா என் குரு எனக்கு கற்றுக் கொடுத்து, என் குரு வந்து எனக்கு காமிச்சு கொடுத்ததுனால இதெல்லாம் பல லட்ச ரூபாய் அவர் கையில் இருந்து எத்தனை வருஷமாக நம்ம வந்து தபம் இருக்கணும் இதெல்லாம் சொல்கிறதுக்கு. அவங்கவுங்க மேலே நம்பிக்கை. இது எதுக்கு நான் சொன்னேன்னா, எந்த ஒரு மூலிகையை எடுத்து நீங்கள் அஞ்சனம் பண்ணாலும் மந்திர சித்தி பண்ணாமல் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. உங்களை திருப்பி ரிட்டர்ன் அடிக்கும். எடுத்துக்கின்னு போகிற சொத்தை நம்ம அனுபவிக்கணும், ஒருத்தவங்க அனுபவிக்கணும். அவங்க குடும்பத்தில் என்ன எடுத்து சாப்பிட முடியலன்னா அப்போ எதுக்கு அந்த அந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கணும்? கரெக்டான குரு கையில் கற்றுக்கோங்க. இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் இருக்கு. இந்த தெய்வத்தை நீங்கள் உபாசனை பண்ணும்போது, அந்த மண்ணை எடுக்கும்போது இந்த இடத்துல இருக்கிறாங்கன்றது துண்ணியமாக காமிப்பாங்க. கண்ணை மூணுனா அந்த இடத்துல இருக்குன்னா இருக்கும். தங்கம் இருக்குமா, என்ன இருக்கும்? புதையிலனா பொது வார்த்தை. இரும்பு உள்ள புதைச்சிருந்தாலும் தங்கம் தான், புதையல் தான். அந்த மாதிரி புதையில பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க, இது இருக்கு இல்லை, ஆமா இல்லை, எஸ் ஆர் நோ. நீங்க வழி குடுன்னு சொன்னா அந்த உள்ள பாதுகாக்கிற தெய்வம் எல்லாம் வழி கொடுப்பாங்க. இதுதான் முக்கியம். இந்த பலி கொடுக்குறது, நான் கட்டு கட்டினேன், உடம்பு கட்டு கட்டிக்கினேன், மந்திரம் கட்டினேன், 8 திக்கு சம்மணம் பண்ணேன், இது பண்ணேன், அது பண்ணேன், அதெல்லாம் கிடையாது. அந்த தெய்வம் வரும்போது அது அந்த இடம் விலகும். ஏன்னா புதையலுக்கு தெய்வம் ஒன்று இருக்கு. அந்த அம்மா தான் எல்லாத்தையுமே பாதுகாக்கிறது. எல்லா கடவுளும் 3-4 வாட்டி தான் சான்ஸ் தருவாங்க, அதுக்கு மேலாம் தரமாட்டாங்க. இந்த புதையல் தெய்வமும் அந்த மாதிரி தான் தரும். வாழ்க்கை ஃபுல்லாக உங்களை ஆசை காமிச்சு மோசம்லாம் பண்ணாது. நீங்கள் அதை நல்லதுக்கு பயன்படுத்துறீங்களா கெட்டதுக்கு பயன்படுத்துறீங்களா அப்படின்றது உங்களோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான். இதெல்லாம் கற்றுக்கணும்னா முறைப்படி எத்தனை மாதம் எத்தனை மாசத்துல அவங்க சுத்தி ஆகும் அப்படின்லாம் ஒரு முறை இருக்குது. இது நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தரேன். யாரும் வீணா வந்து எதுவுமே தெரியாம எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்லாம் வந்து பயணம் பண்றது, ஆசைப்படுறது வந்து கரெக்டாக பண்ணணும். இருக்கா பெரிய அமௌண்ட், இதெல்லாம் சின்ன அமௌண்ட்லாம் கிடையாது. கற்றுக்கிற குருக்களை கரெக்டாக கற்றுக்கோங்க. பல லட்ச ரூபாய் செலவு பண்ணாதான் இந்த முறையெல்லாம் நீங்கள் கற்றுக்க முடியுன்றதோட ஆசை வந்து யாரை விடும்? புதையலுக்குன்னே தெய்வங்கள் இருக்கு. நீங்கள் காட்டில் போனாலும் புதையல் கிடைக்கும் சொல்லுவாங்க. இங்கே வந்து வீட்டு பக்கத்திலேயே நின்று கூட எங்கே நீங்கள் கனவுல கேட்குறீங்களோ அதை சொல்லுவாங்க. அதான் அந்த அம்மாவை நீங்கள் எப்படி உபாசனை பண்ணுறீங்க பொறுத்து தான் தெய்வத்தை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு நேர காலம்லாம் இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் வீணாக வந்து டைம் வேஸ்ட் ஆக்குறதோட டைம் வேஸ்ட் ஆகுறோன்னா கரெக்டான குரு கையில் போயிட்டு கரெக்டான முறையாக கற்றுக்கோங்க. அதுக்குன்னு பொறுமை மெயின். இந்த மாதிரி பண்ணும்போது வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். அந்த இடமும் உங்களுக்கு தெரியும். ஒருத்தன் சொல்லுவாங்க, வாழ்க்கை ஃபுல்லாக உங்களுக்கு அந்த தெய்வம் பேசணும்னு சொல்லுவாங்க. சும்மா கதை அதெல்லாம். என் அனுபவத்தில் எனக்கு தெரியும். 3-5 வாட்டி தான் அந்த புதையல் தெய்வம்லாம் சொல்லுவாங்க. மோகினியோ எச்சினி தெய்வமோ எந்த தேவதைங்களை இருந்தாலும் 3, 4, 5 வாட்டிக்கு மேலே சொல்ல மாட்டாங்க. நம்ம இஷ்டப்பட்ட தெய்வம் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றும் நல்லதுக்கு பண்ணால். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.